இவர்களுக்கு நான் ஏன் பதில் சொல்ல வேண்டும்? கொந்தளிக்கும் குஷ்பு. தனியார் தொலைக்காட்சிகளில் நடக்கும் குடும்ப பஞ்சாயத்துகளுக்கு எதிராக கொந்தளிக்கின்றனர் மனித உரிமை ஆர்வலர்கள். அரச சபையை நடத்துவது போல குஷ்புவும் லட்சுமி ராமகிருஷ்ணனும் தனி ராஜாங்கம் நடத்துகின்றனர். தனி மனித சுதந்திரத்தை பாதிக்கும் இதுபோன்ற நிகழ்ச்சிகளை தடை செய்ய வேண்டும் எனவும் கோரிக்கை வைக்கின்றனர். காங்கிரஸ் கட்சியின் அகில இந்திய செய்தி தொடர்பாளர் குஷ்பு சன் டிவியில் நிஜங்கள் என்ற நிகழ்ச்சியை நடத்தி வருகிறார். இதில் குடும்ப விவகாரங்களுக்கு தீர்வு காண்பது குறித்து விவாதிக்கப்படுகிறது. அதேபோல் சினிமா இயக்குனர் லட்சுமி ராமகிருஷ்ணன் ஜீ தமிழ் தொலைக்காட்சியில் நடத்தும் solvathelam unmai நிகழ்ச்சியும் அவ்வப்போது விமர்சிக்கப்படுகிறது. இது குறித்து ட்விட்டரில் கருத்து தெரிவித்த நடிகை ஸ்ரீபிரியா, தம்பதிகளுக்கிடையே பிரச்சனை வந்தால் அதை தீர்த்து வைக்க குடும்ப நல நீதிமன்றம் இருக்கிறது. கிரிமினல் குற்றங்களை கையாள தனித்தனி சட்டப்பிரிவுகள் உள்ளன. தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளில் நம்மை போன்ற நடிகர்கள் உட்கார்ந்து மற்றவர்களின் பிரச்சனைகளுக்கும் வலிகளுக்கும் தீர்வு சொல்வதை என்னால் ஜீரணிக்க முடியவில்லை. இதை தயவு செய்து நிறுத்தலாமே. நாம் கைப்பிடி அளவு கற்று வைத்திருக்கும் கலைகளுக்கு மட்டும் நடுவர்களாக இருப்போமே. இது போன்ற பிரச்சனைகளை தீர்த்து வைக்க நாம் நீதிபதிகள் அல்ல என்பதை உணருங்கள் என காட்டமாக விமர்சித்திருந்தார். தொலைக்காட்சிகளில் நடக்கும் குடும்ப பஞ்சாயத்துகளுக்கு எதிராக கடந்த 6 மாதங்களாகவே சமூக வலைத்தளங்களில் எழுதி வருகிறேன். இதுபோன்ற நிகழ்ச்சிகளை தடை செய்யுமாறு மனித உரிமை ஆணையத்தில் முறையிட இருக்கிறோம். அவர்களால் மட்டும்தான் நடவடிக்கை எடுக்க முடியும் என கொந்தளிக்கிறார் திமுக செய்தி தொடர்பாளரும் வழக்கறிஞருமான KS Radhakrishnan. அவர் நம்மிடம், இதுபோன்ற நிகழ்ச்சிகள் பிரச்சனைகளை தீர்ப்பது போல தெரியவில்லை, பிரச்சனைகளை மேலும் மேலும் பூதாகரமாக்கும் வேலைகளையே செய்கின்றன. நிகழ்ச்சியில் பங்கேற்பவர்களில் யாரிடம் தவறு இருக்கிறது என்பது வேறு விஷயம். ஆனால் வேதனையோடு நிகழ்ச்சிக்கு வருபவர்களை மிகவும் கஷ்டப்படுத்துகின்றனர். இது நாகரீகம் கிடையாது. குடும்ப நல நீதிமன்றங்களில் எதற்கு சமரச மையங்களை வைத்திருக்கிறார்கள்? தொலைக்காட்சிகளில் நாள்தோறும் ஒளிபரப்ப இது ஒன்றும் நாடகம் கிடையாது. ஒரு குடும்பத்தின் கண்ணியம் காக்கப்படாமல் தொடர்போல நடத்துவது சரிதானா? இது போன்ற நிகழ்ச்சிகளை தடுத்து நிறுத்த வேண்டும். இது ஆரோக்கியமான சமூகத்திற்கு வழியமைக்காது. சில படங்களில் நடித்துவிட்டால் மற்றவர்களுக்கு அறிவுரை கூறும் நிலைக்கு வந்துவிடுவார்கள். ஏதோ அரச சபையை நடத்துவது போல் மற்றவர்களுக்கு கட்டளையிடுகிறார்கள். நிகழ்ச்சிகளில் பங்கேற்பவர்களை மிரட்டுகிறார்கள். இந்த விவகாரத்தில் மனித உரிமை ஆணையம் நல்ல முடிவை எடுக்கும் என நம்புகிறோம் என்று கூறினார். solvathelam unmai நிகழ்ச்சி என்னை பொறுத்தவரைக்கும் சாதாரணமான நிகழ்ச்சி கிடையாது. இங்கே பேசப்படுகின்ற ஒவ்வொன்றும் உண்மைதான். நான் பேசுகின்ற செய்கின்ற விஷயங்களையும் உண்மையாக நேசித்து செய்கிறேன். நிகழ்ச்சியை வெளியிலிருந்து பார்க்கும் பொழுது அது குடும்ப பிரச்சனை போன்று தெரியலாம். ஆனால் பல நேரங்களில் அது சமுதாய பிரச்சனையாகத்தான் இருக்கும். பொதுவாக கணவன் மனைவி சண்டை என்றால் ஒதுங்கி போவோம். அதுவே வன்முறையாக மாறினால் யார் வேண்டுமானாலும் தட்டி கேட்கலாம் என சட்டம் சொல்கிறது என விளக்கம் கொடுத்தார் லட்சுமி ராமகிருஷ்ணன். நிஜங்கள் நிகழ்ச்சியின் தொகுப்பாளரான நடிகை குஷ்புவிடம் பேசினோம். எதை பற்றியும் நான் பேச விரும்பவில்லை. ஆளாளுக்கு ஒவ்வொரு ஒப்பீனியன் சொல்கிறார்கள். அவர்களுக்கு நான் பதில் சொல்ல விரும்பவில்லை என்றதோடு முடித்துக் கொண்டார்.